வித்மஹே சூரஹஸ்தாய தீமஹி தன்னோ காளியம்பிகா பிரசோதயாத் ஸ்வாஹா.
மாயமான்குறிச்சி ஸ்ரீ தங்கம்மன் ஸ்ரீ காளியம்மன் கோவில் 2ம் கால யாகசால பூஜை, சுவாமி சயன பூஜை கோலாகலம்.
ஓம் சிம்மத்வஜாய வித்மஹே.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள மாயமான்குறிச்சி கிராமத்தில் இந்து பறையர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கன்னி மூல மகா கணபதி, ஸ்ரீ தங்கம்மன், ஸ்ரீ காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இரண்டாவது நாள் நிகழ்வாக 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் ஆகம முறைப்படி இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளை ஆழ்வார்குறிச்சி ஸ்ரீ தலை சாய்ந்த முப்புடாதி அம்பாள் ஆலய அர்ச்சகர் முப்புடாதி என்ற சுரேஷ் சிவம் மற்றும் அர்ச்சகர்கள் தொடங்கி வைத்தனர். மங்கள இசை, விசேட சாந்தி, பூதசுத்தி, ஆச்சாரிய வர்ணம், யாகசாலை பிரவேசம், பாவனா அபிஷேகம், வேத வாரண்யம், திருமுறை வாரண்யம், பூர்ணாகுதி, சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் உள்ளூர் மக்கள், சென்னை மற்றும் மும்பை வாழ் மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
தங்கம்பாள் காளியம்பாள் ஆலயம் தொடர்ந்து இரண்டாம் கால யாக வேள்வியானது பூர்த்தியாகி பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பூரணமிதம் என்று சொல்லக்கூடிய எல்லாம் சிறப்பாக நடைபெறும்.
வைக்கக்கூடிய அந்த யோனி மாதிரி இருக்கிறது அம்பாள் பார்வதி. சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்து அதுல நெய் விடுதோம். அந்த நெய்யானது என்ன பண்ணும்? சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்து அந்த பூர்ணாகுதி போட்டு அதில் உள்ள அருள் எங்க போகுது அப்படின்னா திருக்குடத்துக்குள்ள கொண்டு விடுதோம். எதற்கு அப்படின்னா ஒரு குழந்தை பிறவி எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இந்த பிறப்பு.
நமோ சிரேஷ்டாய நமோ ருத்ராய நமோ.
இதைத் தொடர்ந்து விநாயகர், கால பைரவர், ஸ்ரீ தங்கம்மன், ஸ்ரீ காளியம்மன் சிலை கோவில் முன்பு சயனத்தில் வைக்கப்பட்டது. விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. சுவாமி சிலைகள் சயன நிலையில் வைப்பதற்காக தனி அறையிலிருந்து கொண்டு வரும் காட்சிகள்.
இதற்கான ஏற்பாடுகளை மாயமான்குறிச்சி ஊர் கணக்கப்பிள்ளை சுரேஷ், ஊர் நாட்டாமைகள் பி முத்துராஜ், எஸ் முத்துராஜ், ஆறுமுகம், சுப்பிரமணியன், முகேஷ், கடற்கரையாண்டி, சேர்மக்கனி, பன்னீர், ரஜினிகாந்த், அருள்ஜோதி மற்றும் மகா கும்பாபிஷேக விழா கமிட்டியார், இந்து பறையர் சமுதாயம் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஆகம முறைப்படி 2ஆம் கால யாகசாலை பூஜைகளை ஆழ்வார்குறிச்சி ஸ்ரீ தலை சாய்ந்த முப்புடாதி அம்பாள் ஆலய அர்ச்சகர் முப்புடாதி என்ற சுரேசிவம் மற்றும் அர்ச்சகர்கள் செய்திருந்தனர்.
மாயமான்குறிச்சியிலே இந்து பறையர் சமுதாயம் வாழ வேண்டும் தாய். அவர் வைரவனரானா அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மா அம்மா அழகான பொன்னூஞ்சலாடிடுவயம். பொட்டுக்காரி பொட்டுக்காரி பாவாட சட்டக்காரி, பொட்டுக்காரி பொட்டுக்காரி பாவாட சட்டக்காரி, மாயமாங்குறிச்சியிலே மாயமாங்குறிச்சியிலே இந்து பறையர் சமுதாயத்தில் அம்மானி தாயே அம்மானி அழகி அம்மானி வந்திடம்மா.
எங்க தங்கம்மா வாரும் அம்மா. அம்மா பொட்டுக்காரி பொட்டுக்காரி பாவாட சட்டக்காரி, பொட்டுக்காரி பொட்டுக்காரி பாவாட சட்டக்காரி, மாயமாங்குறிச்சியிலே மாயமாங்குறிச்சியிலே இந்து பறையர் சமுதாயத்தில் அம்மானி தாயே அம்மானி அழகி அம்மா.